நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி இருபத்தி நான்கு. சித்தார்த்தன் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய நடைப்பயிற்சியை துவங்கி இருந்தார். ஒரு சுற்றை முடித்துவிட்டு திரும்பி வந்தவர்கள் அவரை அடையவும் லேசாக நடையை துவங்கி இருக்க அதை கவனித்த சித்தார்த்தன், இல்லம்மா சரி வராது, நீங்க வழக்கம் போல நடங்க, அதுதான் ஆரோக்கியம், எனக்கு இது பயிற்சி மாதிரி தான், நான் பார்த்துக்கிறேன் என்று கூற சரி என்று அவர்களும் நடையை தொடர்ந்தன வேகமாக. தந்தையின் உடல்நிலை சீராகி கொண்டு வருவதில் சர்வாவிற்கு நிம்மதியே. இவள் தொடர்ந்து நடந்த போதும் அவளின் பார்வை அடிக்கடி தந்தையை கவனிப்பது இவனுக்கு திருப்தியாய் இருந்தது. தங்கள் நலனின் அக்கறையோடு உலா வரும் தன் அன்னை போன்ற குணம் உள்ளவள் என நினைத்து இவர்கள் இணைந்து மூன்று சுற்றுகள் முடித்திருக்க சித்தார்த்தன் அப்பொழுதுதான் ஒரு சுற்றை நிறைவடைய நெருங்கி கொண்டிருந்தாள். இவர்கள் ஓய்ந்து அமர்ந்து அவரையே கவனித்தபடி இருந்தனர். அவருடைய நடை முடிவு பெற, ஹே சூப்பர் மாமா என்று கைத்தட்டி இவள் குதூகலிக்க வசந்தும் அதில் கலந்து கொள்ள சிறு வெட்கத்தோடு சிரித்தவர், என்னங்கடா ஏதோ மாரத்தான் போயிட்டு வந்த மாதிரி ஆரவாரம் வேண்டியிருக்கு என்று தன் இருக்கையில் அமர்ந்தார். அவருக்கு இது மாரத்தான் போலவே இருந்தது. மிக நீண்ட நாட்களுக்கு பின் நீண்ட நடை. சிறிது மூச்சும் வாங்க அமைதியாக அமர்ந்து விட்டார். தினமும் இது போல நடங்க சார், வசந்த் உற்சாகத்துடன் கூற, பழையபடி மாறிடுவீங்க மாமா ஆரவாரத்துடன் அவளும் கூறினார். ம் பார்க்கலாம் என்றார் அவரும். வசந்தின் பார்வை இப்பொழுது பவித்ரா மேல். எல்லாம் இவளால் இந்த வீடு இழந்த உயிர்ப்பை மீண்டும் கொண்டு வர முயல்கிறார். பாதி கொண்டு வந்து விட்டால் இன்னும் மீதம் இந்த சர்வாவிடம்தான் என்று அவன் புறம் பார்வை செல்ல அவன் வசந்தையே பார்த்து கொண்டிருந்தான். நண்பன் பார்வை பார்த்த இவன் இவனும் இதழ்களில் மெல்ல விரிய அவன் முகத்தில் அது இல்லை. பவித்ரா, தினமும் இதை தொடருங்க மாமா, விட்டுடாதீங்க. பழைய இல்லை இல்லை புது மனிதனா திரும்பி வாங்க. அவள் குரலில் இருந்த உற்சாகம் அவரையும் பற்றி கொண்டது. கண்டிப்பா முயற்சி செய்யறாமா என்று மனதாலும் உறுதியளிக்க அவர்கள் பேசி கொண்டிருக்க இவர்களே அவர்கள் கவனிக்கவில்லை. நண்பனின் பார்வையில் ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிய அதை கண்டவன் சர்வா என்று அதிர்ந்து கத்திவிட்டான். அவன் கத்துதலில் என்ன என்று இவர்கள் பார்வை வசந்தின் புறம் திரும்பியது. சர்வாவின் கூடவே வளர்ந்தவன் ஆயிற்றே. அவன் சிறு அசைவுகளும் எதற்காகவென்று வசந்திற்கு தெரியும். தொடர் பாக்கியம் எல்லாம் சர்வா வைத்துக் கொள்ள மாட்டான். அதை முடித்துவிடு, இதை கவனி, அவ்வளவுதான் அவன் வார்த்தை. அவன் கைகள் மட்டுமே நீட்ட இவன் கட்டிடமே எழுப்பி விடுவான். அதுவும் தொழிலை கையில் எடுத்தது முதல் வசந்தையும் இழுத்து கொண்டேதான் வந்தான். அதிலிருந்து வார்த்தைகளும் குறைந்து போய் கண் அசைவிலேயே பேசி முடித்து விடுவான். அவனுடைய அழுத்தமும் ஆளுமையும் கூடவே இருந்து அறிந்தவன் ஆயிற்றே. அவனுடைய பார்வையின் வீச்சு இவனை குழப்ப உன்னிப்பாக கவனித்தான். கண்ணில் தெரியும் அழைப்புறுதல் இல்லை. கண் விழிகள் ஒரு புறம் நிற்காமல் சுற்றும் முற்றும் ஊர்ந்து கொண்டே இருக்கும். மனநிலை பாதித்த பிறகு இன்று அந்த கண்கள் நிலைப்பாட்டில் இருக்க பழைய ஆளுமையும் அழுத்தமும் தெரிந்தது. அதுடன் சர்வா என்று இவன் தன்னை மீறி அழைத்து இருந்தான்.
அதில் சித்தார்த்தனும் பவித்ராவும் வசந்தபுரம் திரும்ப பார்வையை திருப்பி இருந்தன. சர்வா ஒற்றை விரலை வாயில் வைத்து சைகை செய்துவிட எழுந்தே விட்டான் வசந்த். வசந்தை கவனித்தவள், என்னாச்சுன்னா? சர்வாவின் சைகையை புரிந்தவன் இவள் புறம் பார்வை திருப்பி, ஆ ஒன்றும் இல்லை என்று சர்வாபுரம் பார்த்தவாறு கூற, இவர்கள் பார்வையை இப்பொழுது சர்வாவின் புறம் திருப்ப அதை உணர்ந்தவன் உடனே தன் பார்வையை வேறு புறம் திருப்பினான். பின் சித்தார்த்தன், எதுக்கு பண்ணிக்கிற, உட்காரு என்று கூற, தந்தையும் மனைவியும் தன்னை கவனிக்கவில்லை என்று தெரிந்த பிறகு பின்புற தோட்டத்தை அவன் கண் அசைவில் காட்ட உடனே உணர்ந்து உணர்வு பெற்றவன், ஆ சர்வாவை கூட தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறனே என்று திக்கி திணறி கூட, ஏன்னா இப்ப தானே அவங்க வாக்கிங் போயிட்டு வந்தாங்க, அமைதியா உட்காரட்டுமே என்று அவள் அக்கறையாய் கூட, சும்மா ஒரு ரவுண்டு தானம்மா, ஒன்றும் ஆகாது என்றவனிடம், காலையில இருந்து வீட்டிலே தானமா இருக்கான், போகட்டும் என்றார் சித்தார்த்தன். சரி என்றவள் எழுந்து நிற்க மற்ற இருவரும் திகைத்தினர். ஏமா நீ எழுந்திருக்கிற, நீயும் தானே வாக்கிங் போயிட்டு வந்த, நீ சார் கூட இருமா, சர்வா கூட நான் போயிட்டு வரேன் என்று சமாளிப்பாக வசந்த் கூற, அவரோட நண்பர் கூட தனியா பேச போறார் போல, போகட்டும் விடுமா, நாம பேசிட்டு இருப்போம் என்று சித்தார்த்தனும் கூட, ஆம் இவர்கள் சென்று விட்டால் சித்தார்த்தன் தனியாக இருப்பாரே என்று உணர்ந்தவள் அவருடனே அமர்ந்து விட்டாள். இவர்களிடம் சிறு புன்னகை சிந்துவிட்டு சர்வாவை பின் தொடர்ந்தான் வசந்த். நடை பாதையில் நடந்தவர்கள் பின் மரங்கள் அடர்ந்த பகுதிக்குள் நுழைய மற்றவர்கள் கண் பார்வை தொடர முடியாத இடத்திற்கு செல்லவும் சர்வா நின்று நிதானமாக வசந்தை திருப்பி பார்த்தான். தன் புருவத்தை ஏற்றி இறக்க அவ்வளவுதான் சர்வா என்று வியந்தவன் தாவி அணைத்து கொண்டான் நண்பனை. அணைத்தபடியே சர்வா சர்வா என்று புலம்ப, டேய் என்ன பொம்பளை புள்ளைய புதருக்கு பின்னால தள்ளிட்டு வந்தது போல பாயிர என்றான் கேலி புன்னகையோடு. அணைத்தவனை விலக்கியவன் அவன் முகத்தை பார்த்து கன்னங்களை தாங்கியவன், சர்வா சர்வா சரியாயிட்டியாடா, பழையபடி நல்லாயிட்டியா, நினைவுலாம் வந்துருச்சாடா உனக்கு என்று அவன் கேட்கும் போதே அவன் பதட்டம் புரிய கண்கள் பணிக்க ஆரம்பித்தது. ஆம் என்று அமைதியாக தலையாட்டினான் சர்வா. பல வருட போராட்டத்திற்கு பிறகு மீண்டு வந்தவனை பார்த்து மேலும் கட்டியணைத்து விலகியவன் பின், வாடா சார்கிட்ட போய் சொல்லலாம் என்று திரும்பியவனின் கைகளை சர்வா அழுத்தமாக பற்றினான். ஏண்டா என்னாச்சு, வாடா சார்கிட்ட சொல்லலாம், அவருக்கு உன்னை பார்த்தந்தா எல்லாமே தெரிவாகுண்டா, உன்னை இப்படி பார்த்து பார்த்து தாண்டா அவருக்கு இவ்வளவு கவலையுமே, நீ சரியாயிட்டேன்னு தெரிஞ்சாலே அவர் பாதி குணமாயிடுவாரு. அட பாதி என்னடா பாதி, ஏற்கனவே பாதி குணமாயிட்டு இருக்காரு, இப்ப மொத்தமா குணமாயிடுவாரு என்று வசந்த் ஆர்ப்பரிக்க அவனை ஆழ பார்த்தவன் இல்லை என்று தலையாட்டினான் மறுப்பாக. ஏன் என்னாச்சு? முதல்ல தீர்க்க வேண்டிய பிரச்சனை தீரட்டும், நான் இப்படியே இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, மேலும் இதனால நன்மை மட்டும்தான். பாசம் எது பசப்புறது எதுன்னு தெரிஞ்சுக்கலாம், கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு பார்த்துக்கலாம்.
என்னடா சொல்ற? இப்ப நடிக்கிறவங்களை கண்டுபிடிச்சி என்னடா ஆக போகுது உனக்கு? யாரும் எப்படியும் போகட்டும்டா. நீ சரியாயிட்டது சாருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவருக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கிடைச்சிடும். வாடா. மெல்ல ஆம் என்று தலையாட்டியவன், கிடைக்கும் தான், கிடைக்கிறது கொஞ்சம் நாள் கிடைச்சு கிடைச்சிட்டு போகட்டும், அவ்வளவுதான். நீ முதல்ல அமைதியா இரு என்று கூறுபவனை வேறு வழியின்றி பார்த்தான். நண்பனின் அழுத்தமும் ஆளுமையும் திரும்பி வந்ததையே தெரிகிறது அவன் தெளிந்து விட்டான் என்று. அதை நினைத்தால் சந்தோஷம்தான். ஆனால் அதை தாமதப்படுத்துகிறானே. அப்படி என்னடா தெரிஞ்சுக்க போற? அவன் ஆதங்கத்துடன் கேட்க, எனக்கு என்ன ஆச்சு, எப்படி ஆச்சு, அம்மாக்கு என்ன ஆச்சு? அவன் கேள்விகள் தொடர ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டவன் அவனுடைய முன் இரண்டு கேள்விகளுக்கு பதிலளித்தான். அவனுக்கு என்ன ஆனது, இத்தனை வருடங்களாக எப்படி ஆனது என்பதையும் சேர்த்தே. சரி, பவித்ரா எப்படி? ஆச்சரியத்தில் விழி விரித்தவன், பவித்ராவை உனக்கு புரியுதாடா? உன்னோட திருமணம்னா உனக்கு நினைவுல இருக்கா? அவனுடைய கேள்விக்கு இல்லை என்று தலையசைத்தவன் உதடுகளை பிதுக்கினான். பின்ன எப்படி தங்கச்சியை பத்தி உனக்கு தெரியும்? ஓ, உன் தங்கச்சி, அதுதான் உன் தங்கச்சி என் கூடவே இருக்காள, என் ரூம்ல, என் பெட்ல என்று கூற வந்தவன் அதை கூறாமல் தவிர்த்து விட, அவன் கூற வந்த வார்த்தைகளை கவனியாதது போல் வசந்தும் அதை தவிர்த்து விட, எனக்கு நினைவு வந்து ரொம்ப நாளாகுது, மயக்கத்திலேருந்து எழுந்த மாதிரி இருந்தது. நீயும் அப்பாவும் எல்லாரும் வந்து பார்த்தீங்களே, பயப்பட்டேன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன ஆச்சுன்னு நானே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சேன், அமைதியாக இருந்தேன். இப்போ நிறையவே தெரிஞ்சுக்கிட்டேன். எப்பவும் அவனை தொடரும் அதே ஆளுமை முழுதாக திரும்பிவிட்டு இருந்தது. சோ நான் பைத்தியமா இருந்திருக்கேன் என்று அவன் முடிக்க உடனே மறுத்தவன், அப்படியெல்லாம் இல்லடா, கொஞ்சம் நினைவு தப்பி இருந்தது அவ்வளோதான் என்றவனிடம் மெல்ல தலையை அசைத்தவன், பூவை பூன்னு சொல்லலாம், பொய்ப்பொம்னு சொல்லலாம் என்று கூற அதை கேட்டு சிரித்து விட்டான் வசந்த். சரி விட்றா, விட்றா மாதிரி இல்லையே சில விஷயம். பவித்ரா எப்படி என் வாழ்க்கையில? ஏண்டா ரோட்ல பைத்தியம் போனா கல்லால் அடிப்பீங்க, உங்க வீட்டில் இருந்தா கல்யாணம் செய்து வைப்பீங்களா? இது என்னடா நியாயம்? டேய், திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லாத, வேணாம் என கோவப்பட நண்பனை பார்த்து மனம் பூரித்தது சர்வாவிற்கு. நீ சொல்றது சரிதான், ரோட்ல திரியிறவங்க யாரும் நெருங்குறது இல்லதான். அதுக்கு முன்ன கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருந்து இருக்கும். முக்கியமா பெத்தவங்க. முழுசா வளர்ந்த ஆணோ பெண்ணோ தானே தெருவுல புதுசா வந்து சுத்துறாங்க. அவங்க சிறு வயசுல எங்க இருக்காங்க, எப்படி இருந்தாங்கன்னா யாரும் அதை ஆராயிறதில்லை. அம்மா அப்பாங்கிற அந்த உறவு இல்லாம போன பிறகு மற்ற சுயநலம் பிடிச்ச உறவுகளால தான் கண்டிப்பா அவங்க வெளியே தள்ளிய தள்ளப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஆதரவு இல்லாம போனதுதான் பரிதாபம். சார் அவருக்கு பிறகு ஓ நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு இருந்திருக்கலாம். சுற்றி நாங்க எல்லாருமே இருந்தாலும் அவருக்கு ஒன்று அவருக்கும் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறதால உனக்கு உறவா இல்லாம துணையா யாராவது ஒருத்தர் இருக்கணும்னு நினைச்சிருப்பாரு. அதனால தான் இந்த திருமணத்தை செய்திருப்பாங்க. ஏண்டா உங்க சுயநலத்துக்காக ஒரு பொண்ணோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கியிருக்கீங்க. என்ன கெட்டு போச்சு? இந்த தான் சரியாயிட்டியே, நாங்க எதிர்பார்த்தோம் நடந்துட்டு என்று அவன் கூறினான் சர்வசாதாரணமாக. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.